குருபியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, போஜராஜன் என்ன பண்ணாருங்க, விக்ரமாதித்தன் சிம்மாசனத்தில் அடுத்த படி ஏறுறாருங்க. அடுத்த படி ஏறும்போது அந்த சிம்மாசனத்தில் இருக்கிற பதுமை வந்து, போஜராஜனே, இந்த நான் இந்த சிம்மாசனத்தில் விக்ரமாதித்த மகாராஜா ஆட்சி செஞ்சார், இந்த சிம்மாசனத்தில் ஏறி உக்காடுறதுக்கு உனக்கு தகுதி இருக்குதான்றதை ஒரு முறை யோசிச்சுப்பாரு. என்ன என்ன கதை சொல்கிறேன் கேளு, கதையை கேளு. உஜ்ஜயினியை விக்ரமாதித்த மகாராஜா ஆட்சி செய்யும்போது கிராமத்தில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து ராஜா கிட்ட சொல்கிறார், ராஜா, நாங்கள் எவ்வளோ தடுத்தும் பன்றி வந்து வயலில் வந்து நாசம் பண்ணிடுது. எங் நாங்கள் எவ்வளவோ என்ன பண்ணணுமோ அவ்வளோ பிரதட்ச ப பிரத்தியம் பிரசித்தம் பண்ணி எல்லாம் பண்ணோம், என்ன என்ன பண்ணணுமோ எல்லாம் பண்ணோம். ஆனால் வயலில் நாங்கள் அறுவடை பண்ணுற நேரத்தில் வந்து இதை மாதிரி பண்ணிடுது அப்படின்னு சொன்ன உடனே ராஜா சொல்கிறான். பட்டியை கூப்பிட்டான். ராஜா கூட பட்டி இருப்பான், கூட வேதாளமும் இருக்குங்க. விக்ரமாதித்தன் கூட மூணுங்க, இறை இணைப்படி வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு மாதிரி விக்ரமாதித்தன், பட்டி, வேதாளம். சரி, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும்போது விக்ரமாதித்தன் வந்து அங்கே பார்த்தா வயலில் வந்து அந்த பன்றி பன்றி இருக்கிறத பார்த்து பார்த்தாரு. உடனே என்ன பண்ணார், வேல் எடுத்து விட்டாருங்க. வேல் எடுத்து விட்டோடனே அது பன்றியை துரத்தின்னு போச்சு. அந்த வேல் வந்து பன்றியை துரத்தின்னு போச்சு. துரத்தின்னு போன உடனே ரா ராஜா வந்து வேல் பின்னாடியே போனார். அது வந்து ஒரு குகை, குகை வந்து உள்ளே போகுதுங்க. இவரும் ராஜாவும் வந்து விக்ரமாதித்த மகாராஜாவும் அந்த குகை உள்ளே போகிறாருங்க. போயிட்டு அது வந்து அடுத்த குகையினுடைய மலையோட அடுத்த பாகம் அடுத்த பாகம் வந்து ஒரு ஊருங்க. அந்த ஊருக்கு வந்து மங்களம்னு பேருங்க. அந்த ஊருக்கு போச்சுங்க. அங்கே இவர் போன உடனே மங்களத்தில் வந்து என்ன ஆச்சுன்னா, சிம்மாசுரன்னு ஒருத்தர் அந்த அந்த ஊருக்கு ராஜா. அவன் வந்து என்ன பண்ணுறான், விக்ரமாதித்த மகாராஜாவை பார்த்து ராஜா வரணும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து ரெண்டு கை கூப்பி உள்ளே ரிசீவ் பண்ணுறாங்க. ரிசீவ் பண்ணிவிட்டு ராஜா பன்றி இப்போ சொல்கிறார், ராஜா நீங்கள் வந்து எங்கள் அரச சபைக்கு நீங்கள் வரணும், அதுக்கோசரம்தான் இந்த பன்றியை நாங்கள் வந்து அனுப்பினோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஏன்னா நீ சரி பன்றியை அனுப்பினது இருக்கட்டும், இவ்வளோ நிறைய இவ்வளோ நாசம் பண்ணிச்ச வயல்வெளியன்னும் போது எங்கிட்ட வந்து தசாமிர்தம்னு மந்திரம் இருக்குது, அந்த மந்திரத்தின் மூலமாக நான் வந்து அதை சரி பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணால் தசாமிர்தம் மந்திரத்தை வந்து அவன் சொன்ன உடனே பயிர் பச்சையெல்லாம் நல்லா ஆயிடுச்சு. அப்போது அவன் சொல்கிறான், யார் சிம்மாசுரன் சொல்கிறான், மகாராஜா நீங்கள் வந்து அவசியம் வேற ஒருத்தரையும் சந்திக்கணும், இப்போ நீங்கள் அரச சபைக்கு வந்ததால் என்னுடைய சபை புனிதமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வேற ஒருத்தரையும் சந்திக்கணும், நான் ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னும் போது அவன் வந்து பட்டியை பார்த்தான். பட்டியை பார்த்துட்டு வேதாளத்தை பார்த்துட்டான், எல்லாம் போகலான்னாங்க. ஸோ மூணு பேரும் போகிறாங்க. எங்கே போகிறாங்கன்னா பாதாளத்துக்கு போகிறாங்க. என்னடா பாதாளத்தில் என்னடான்னா மகாபலி சக்கரவர்த்தி பாருங்க, மகாபலி சக்கரவர்த்தி இருக்கிற இடத்துக்கு இந்த மங்களாபுரி அரசன் வந்து கூப்பிட்டுன்னு போகிறாங்க. கூப்பிட்டுன்னு போய் மகாபலி சக்கரவர்த்தி சக்கரவர்த்தி கூட விக்ரமாதித்ய மகாராஜா பேசுகிறாரு. ரெண்டு பேரும் நட்புவா பே நட்புவா ஒன்றா இணைஞ்சிட்டு அம்பாசிடர் தூதுவர்களை ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் வச்சுக்கிற மாதிரி பண்ணி ஆட்சி செஞ்சார். இப்போது மகாராஜா பதுமை கேட்குது, மகாராஜா போஜராஜா, எங்கள் விக்ரமாதித்த மகாராஜா மாதிரி அதாவது அரவணைச்சின் போகக்கூடிய தகுதி உனக்கு இருக்குதா யோசிச்சு பாரு ஒன்று. ரெண்டாவது, மகாபலி சக்கரவர்த்திக்கு பார்க்கறதுக்கு கீழே பாதாளம் போயிட்டு அங்கே போய் பார்த்து பேசி அம்பாசடர் கூப்பிட்டுன்னு வந்தார். அந்த சக்தி உனக்கு இருக்குதா? நீ அதை மாதிரி ஆட்சி செய்ய முடியுமா? நீ அதை யோசித்து பார்த்துட்டு இந்த இந்த படியை தாண்டி அடுத்த படிக்கு போகணும்போது என்னால் முடியும்னு சொல்லிட்டு போஜராஜன் வந்து அடுத்த படிக்கு போகிறாங்க. மீதி கதையை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.